கேள்விப்பட்ட தெய்வம்தான். ஆனால் இவரின் பெருமைகள் யாருக்கும் அவ்வளவும் தெரியாது. இவர் திருமாலின் ஆயுதங்களில் ஒன்றான சக்கராயுதத்தின் சொரூபமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமின்றி இவருக்கு சுதர்சனர், திகிரி, திருவாழியாழ்வான், சக்கரம் என்ற பெயர்களும் உண்டு. இவர் 16 கைகளை கொண்டவராகவும் சில இடங்களில் 32 கைகள் கொண்டவராகவும் இருக்கின்றார். பெருமாள் கோவில்களில் சக்கராத்தாழ்வாருக்கு என தனி சன்னதி கட்டாயம் இருக்கும். அப்படிப்பட்ட சக்கராத்தாழ்வாரின் சுதர்சன ஜெயந்தி நன்னாள் நாளை தினம். பெருமாளின் நரசிம்மாவதாரத்தில் அவரின் கை நகங்களாக இருந்தவர்தான் இந்த சுதர்சனர். இவர் வாமனாவதாரத்தில் சுக்கராச்சாரியாரின் கண்களை தர்பை வடிவத்தில் குத்தி காயப்படுத்தியவர் என்று புராணங்கள் கூறுகின்றன. மகாவிஷ்ணுவின் அனைத்து அவதாரங்களிலும் உடனே இருந்து தீமைகளை அழித்தவர்தான் சுதர்சனர் எனும் சக்கராத்தாழ்வார். இந்த சுதர்சனர் எனும் சக்கராத்தாழ்வாரின் அற்புதமான மந்திரத்தை நாம் நாளைய தினம் குறைந்தது 3 முறை கூறினால் போதும், நம்முடைய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சக்தி அந்த மந்திரத்திற்கும் சக்கராத்தாழ்வாருக்கும் உண்டு என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. விதியை மதியால் வெல்லலாம் என்ற பழமொழியை பலரும் அறிந்தது ஒன்றுதான். ஆனால் விதியை மந்திரத்தால் மாற்றலாம் என்ற இந்த புதிய மொழியை உணர்த்தும் அற்புதமான மந்திரம் சக்கராத்தாழ்வாரின் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தின் பலன்களை வெறும் வார்த்தைகளால் உச்சரிக்க முடியாது. அதை அனுபவிப்பவர் மட்டுமே உண்மையாக உணர முடியும். அது என்ன மந்திரம் என்பதை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஓம் சஹஸ்ரார ஹும் பட், ஓம் சஹஸ்ரார ஹும் பட், ஓம் சஹஸ்ரார ஹும் பட். நாளைய தினம் கட்டாயம் இந்த மந்திரத்தை 3 முறை கூறுங்கள். இந்த மந்திரம் வேண்டுமானால் ஒற்றை வரியில் சிறியதாக இருக்கலாம். இந்த மந்திரத்தின் பலன் மிக பெரியதாக இருக்கும். திருமாலின் அவதாரங்களில் அனைத்து தீமைகளையும் அழிக்க உடனிருந்த இந்த சக்கரத்தாழ்வாரின் மந்திரம் உங்களையும் எந்த தீமையும் நெருங்க விடாமல் காக்கும். இதுதான் இந்த மந்திரத்தின் மிகப்பெரிய பலம். ஒருவருக்கு வெளியில் செல்லும் பொழுது ஏதேனும் விபத்து அல்லது அசம்பாவிதம் நடக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு வெளியில் சென்றால் அது தடுக்கப்பட்டுவிடும். அதே போல் உங்களை யாராவது வீழ்த்த வேண்டும் என்று, உங்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்றும் நினைத்து உங்கள் முன்னே வந்து நின்றால் இந்த மந்திரத்தின் பலனாக அவர் உங்களிடமே அடிபணிந்து சென்று விடுவார்கள். இந்த மந்திரத்தை தினம் தினம் உச்சரிப்பவரின் வாழ்க்கையில் எந்தவித அசம்பாவிதங்களும் அத்தனை எளிதில் நடக்கவிடாது என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய சான்றோர்கள் எல்லா தெய்வத்தின் வழிபாட்டையும் மந்திரத்தை பிணைந்தே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு தெய்வத்தை நாம் பலமுறை வணங்குவதற்கு அந்த தெய்வத்தின் மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் அதற்கான பலன் பல மடங்கு கிடைக்கும் என்பதுதான். சக்கரத்தாழ்வாரின் இந்த மந்திரங்கள் குறித்த அற்புதத்தை இந்த பதிவின் மூலமா நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த தகவலை தெரியாத பல அன்பர்களுக்கு பகிருங்கள். தினம் அவர்களும் இந்த மந்திரத்தை தெரிந்து கொண்டு சக்கரத்தாழ்வாரின் திருப்பாதங்களில் அவர்களுடைய சங்கடங்களை கொட்டி அந்த சங்கடங்களிலிருந்து மீள சக்கரத்தாழ்வார் அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நாளைய தினம் இந்த சக்கரத்தாழ்வாரின் பெருமைகளை விளக்கும் நாளைய தினம் கேட்க வேண்டிய புராண கதை வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.